தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தூய்மை காவலர்களை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, நிரந்தரப்படுத்தி, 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 பள்ளி தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்தி, நிரந்தரப்படுத்தி. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, ஏமாற்றாதே, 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 தூய்மை காவலர்களை ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. பணி செய்யணுங்கிறத கட்டாயப்படுத்தி தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்பு காரணமாக தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வேலைக்கு வரலைன்னா நீ வேலைக்கு வராத, நீ சொல்றபடி கேட்கலாம், நீ வேலைக்கு வராதான்னு சொல்லிட்டு இந்த வேலையை பறிக்கக்கூடிய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யறாங்க. ஆகவே தூய்மை காவலர்களை, தூய்மை பணியாளர்களை எந்த ஒரு அதிகாரிகளும் எந்த ஒரு சொந்த விருப்பு வெறுப்பு காரணமாக எங்களை பணியிலிருந்து நீக்கக்கூடாது. மாவட்ட ஆட்சியருடைய உத்தரவின் அடிப்படையில் தான் எல்லாமே இயங்கணுங்கிறத நாங்கள் அன்போடு கேட்டுக்கிறோம். அது மட்டுமின்றி தொடர்ந்து இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கடந்த 26ஆம் தேதி ஊரக வளர்ச்சித்துறை மானிய கோரிக்கை முடிஞ்சு போச்சு. எங்களுக்கு ஒரு பக்கம் முழுமையாக ஏமாற்றம் இருக்கின்றது, இன்னொரு பக்கம் ஒரு ஆறுதல் இருக்கின்றது. ஏன்னா எங்களுடைய ஊரக வளர்ச்சித்துறையினுடைய அமைச்சர் வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை சந்தித்து உங்களுக்கு நாங்கள் ஏதாவது செய்யறோம் அப்படிங்கிறாரு. ஏன்னா ஏதாவது செய்யறோம்னு என்னதுன்னா எங்களுக்கு 20,000 ஊதியம் வேணும். இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் ஏப்ரல் 30 தான் முடியுது. அதற்கு முன்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து அனைத்து தூய்மை பணியாளர்களுக்கும் தூய்மை காவலர்களுக்கும் பள்ளிகளில் பணி செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கும் குறைந்தபட்சம் 20,000 ஊதியம் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை நாங்கள் வலியுறுத்தி கேட்கின்றோம்.
இதுக்கு முன்னாடி ஏற்கனவே அதிகாரிகள், நகராட்சியில இல்லைன்னா அமைச்சர்கள் கிட்ட நீங்க கோரிக்கை வச்சிருக்கீங்களா? முதலமைச்சர் பார்க்க முயற்சி பண்ணிருக்கீங்களா? அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க?
அதாவது தொடர்ந்து ஆண்டு முழுக்க 365 நாட்களும் எங்களுடைய கோரிக்கைகளை சம்பந்தப்பட்ட கீழே இருக்கக்கூடிய பிடிஓக்களிலிருந்து மேலே இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் தொடர்ந்து கொடுக்கிறோம். மாநில ஊரக வளர்ச்சித்துறை ஆணையர் அவர்களை நாங்கள் பார்க்க கூட முடிய மாட்டேங்குது. எங்கள் கோரிக்கைகளை போய் கொடுக்கணும்னா அங்கே போயிட்டார் இங்கே போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் கோரிக்கைகளை எடுக்க மாட்டேங்கிறாங்க. தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கைகள் மீது பரிசீலனை பரிசீலனை சொல்லிட்டு 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 4 ஆண்டுகள் ஆகியும் அந்த தொகுப்பூதிய பணியாளர்களுக்கு கையெழுத்து போடணும். 4 ஆண்டுகள் ஆகியும் போடலை. கேட்டாங்கன்னா ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல நிலுவையில் இருக்குங்கிறாங்க. நாங்கள் கேட்கிறோம், அரசை பார்த்து நாங்கள் கேட்கிறோம், இருக்கக்கூடிய இந்த தேசத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய நாங்கள் வந்து படிக்காத ஒரு மருத்துவர்களாக இந்த பணியை செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்ப எங்களுடைய பணியை போய் தனியார் படுத்தலாமா? எங்களுடைய தூய்மை காவலர்களுடைய பணி தனியார் படுத்தப்பட்டிருக்குது. அங்க இருக்கக்கூடிய காவலர், அதாவது குழுக்கள் மூலமாக எங்களுடைய ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த குழுக்கள் இருக்கக்கூடிய விபிஆர்சில் இருக்கிறவங்க வேணும்னே கையெழுத்து போடுறதில்லை, கையெழுத்து மாற்றி போடுறது, செக்கில் வந்து பவுன்ஸ் ஆகி மறுபடியும் திருப்பி ரிட்டர்ன் வருது. இவங்க எங்கேயாவது போயிடுறாங்க. அப்போ இப்படி போகும்போது எங்களுடைய சம்பளம் 2 மாதம் 3 மாதம் ஆகிறது. ஆக நீங்க கேட்ட அந்த கேள்விகளை தொடர்ந்து நாங்கள் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் 365 நாட்களிலும் எங்களுடைய கோரிக்கை மனுக்களை கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஆனால் எதுவுமே நடைமுறைக்கு வரவில்லை. நாங்கள் கேட்கறது 50,000 கூட கேட்போம். நாங்கள் எல்லாரும் காலால் செய்யக்கூடிய பணியை நாங்கள் கைகளால் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். 50,000 ஊதியம் கூட எங்களுக்கு பத்தாது இன்னைக்கு இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வுல. அப்போ அது ஒவ்வொருத்தரும் வந்து கூட்டமைப்புகளை கேட்கக்கூடியது அது அவங்க அவங்களுடைய விருப்பம். எங்களுடைய பணியாளர்களுடைய வாழ்வாதார நிலையை கருத்தில் கொண்டு எங்களுக்கு 20,000 போதாதுன்னு தான் நாங்கள் கேட்கிறோம். அப்போ குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின் அடிப்படையில் எங்களுக்கு மாத ஊதியம் 20,000 வழங்க வேண்டும் கேட்கிறோம். சரிங்களா? இந்த ஊதியம் என்பது எங்களுக்கு உடனடியாக செயல்பாட்டுக்கு வர வேண்டும் என்கிறதையும் நாங்கள் வந்து தெளிவுபடுத்துகிறோம். அது மட்டும் இல்லாம நாங்க கேட்கிறோம், மக்கள் வந்து இந்த கொரோனா காலத்துல கடவுளை விட எங்களை அதிகமாக நேசித்தார்கள். பணமாலை போட்டாங்க, பூமாலை போட்டாங்க, எல்லா மாலையும் போட்டாங்க. கொரோனா முடிஞ்ச பிறகு எங்களை வந்து மனிதர்களாக நினைக்கவில்லை. தமிழ்நாடு அரசு 356 ஜீவோ இயற்றி 160 கோடி ரூபாய் ஒதுக்குனாங்க. 160 கோடி ரூபாய் எதுன்னா இங்கே முன்கள பணியாளர்களாக தூய்மை பணியாளர்களுக்கும் தூய்மை காவலர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் செவிலியர்களுக்கும் 3 மாத ஊக்கத்தொகை தருவதாக சொன்னாங்க. எங்களுக்கும் 15,000 தருவதாக சொல்லி அந்த நேரத்தில் எங்களை பழி வாங்கினாங்க. அந்த பணி என்பது ஒரு பழி வாங்கினதாக பார்க்குறோம். இப்போ அந்த ஊக்கத்தொகை கேட்டால் அப்படியெல்லாம் நாங்கள் சொல்லலைங்கிறாங்க, அந்த ஊக்கத்தொகை இல்லைங்கிறாங்க. இந்த கொரோனா காலகட்டத்தில் வேலை செஞ்சதுனால எத்தனை பணியாளர்களுக்கு கண் பறிபோனது என்பது எங்களுக்கு தெரியும். எத்தனை பணியாளர்களுக்கு உடல் ரீதியாக பல்வேறு உபாதைகள் ஏற்பட்டு இன்னைக்கும் பணிக்கு வர முடியாமல் இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு வஞ்சிக்கப்பட்டது, எங்களை திட்டமிட்டு ஏமாற்றியதாக நாங்கள் நினைக்கிறோம். ஆகவே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களுக்கான அந்த கொரோனா ஊக்கத்தொகை 15,000 உடனடியாக கொடுக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் கேட்கிறோம்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் captain news சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.